ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 139வது தலைப்பு, விஞ்ஞானத்துக்கு கட்டுப்பட்டதல்ல, தொடர்ச்சி. பிரத்தியாரை ரொம்பவும் தொட்டுக்கொள்ளாமல் இருப்பது, செத்த வீட்டில் சாவுத்தீட்டு என்று எதுவுமே சாப்பிடாமல் இருப்பது, தீட்டுக்காக ஸ்நானம் செய்து துணிமணிகளை தோய்த்து போடுவது முதலியனவெல்லாம் வியாதி தடுப்புக்கு எத்தனை உபகாரமானவை என்று டாக்டர் கிங் IMS IAS மாதிரி IMS என்று ஆல் இண்டியா மெடிக்கல் சர்வீஸ் இருந்தது. அதைச் சேர்ந்தவர் இவர். சானிட்டரி கமிஷனராய் இருந்தவர். ஏகமாக கொண்டாடி எழுதியதுண்டு. அவர் பௌத்திகமான ஜீன்ஸ், ஜீவ நுண்ணணு, பாக்டீரியா, வைரஸ், விஷக்கிருமி இதுகளை பற்றி மாத்திரம் தெரிந்ததை கொண்டே அவர் இப்படி கொண்டாடி இருக்கிறார். ஆனால் அதற்கப்புறம் சைக்காலஜி, பாராசைக்காலஜி எல்லாம் ரொம்பவும் டெவலப் ஆகி மனுஷனுக்கு மனுஷன் எண்ணம், குணம் இவற்றை பொறுத்து கூட வித்தியாசமான வேவ்ஸ், அதிர்வலைகள், ஆரா, ஒளி வலயம் ஆகியன இருப்பதாக ஏற்பட்டிருப்பதிலிருந்து சமத்துவம் என்ற பெயரில் எல்லாரையும் தொட்டுக்கொண்டும் தீட்டு பார்க்காமலும் பல பட்டடையாக குழப்பினால் அவரவர்களுடைய பிரத்யேகமான வளர்ச்சி கிரமம் பாதிக்கப்படும் என்று இன்னும் நன்றாக தெரிகிறது. ஒருத்தன் படுக்கையில் இன்னொருத்தன் படுத்து கொள்ளக்கூடாது, ஒருத்தன் வேஷ்டியை இன்னொருத்தன் கட்டிக்கொள்ளக்கூடாது, ஒருத்தனுடைய தீர்த்த பாத்திரத்தில் இன்னொருத்தன் குடிக்கக்கூடாது என்கிறதெல்லாம் இப்படி பர்சனல் மேக்னட்டிசத்தை, மனோசக்தியை காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான் மாதவிடாய் என்கிறோமே, அதில் பெண்களை தனித்து வைத்து தீட்டுச் சொல்வதில் பௌத்திக அசுச்சி, தூய்மை குறைவு ஒரு பங்கு என்றால் பௌதிகத்துக்கு தெரியாத அசுச்சி இன்னொரு பங்கு. இது பாப புண்ணிய விஷயம். இந்திரனின் பிரம்மஹத்தி பாவத்தில் ஒரு பங்கு ஸ்திரீகளிடம் ரஜசாக போகிறது என்று சொல்லியிருக்கிறது. இது ஆறா வேவ்களில் கூட தெரியாது. அவரவர் மனோசக்தியை வெளியே விடாமல் ரட்சித்துக் கொள்வது பற்றிய நவீன சயின்ஸ் கொள்கையை சொல்லும்போது ஒன்று நினைவு வருகிறது. கச்சம் போட்டு கட்டிக்கொள்வது என்று வைத்திருக்கிறதல்லவா? இதை பற்றி ஒருத்தர் எழுதியிருந்தார். வஸ்திரத்தின் நுனி வெளியே பார்க்க இருந்தால் இதை உடுத்தி கொண்டிருப்பவரின் மனோசக்தி வேவுகள் வெளியே போய்விடுகிறதாம். கச்சமாக மடித்து உள்ளே சொருகி கொண்டு விட்டால் இப்படி விரயமாவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை தெரிந்து கொண்டுதான் துருக்கர்கள் கூட லுங்கியை ஓரம் தைத்து கட்டிக்கொள்கிறார்கள் போலிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார். நாளுக்கு நாள் நமக்கு அநேக ஆச்சாரங்களின் உள்ளர்த்தம் சயின்ஸ் படி புரிந்து கொண்டு வருவதாலேயே இப்போது நமக்கு புரியாத, இனி என்றைக்குமே சயின்ஸினால் புரிந்து கொள்ள முடியாத மற்ற எல்லா சாஸ்திர விதிகளையும் கூட ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.